இன்றைக்கு மாற்றுத்திறனாளிகள் என்கின்ற ஒரு நிலையை தமிழ்நாட்டில் படிப்படியாக எந்த அளவிற்கு அவர்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றிட வேண்டும், அவர்களுடைய நீண்ட நாட்களான எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றி தந்து கொண்டிருக்கின்ற தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த மேடையை பயன்படுத்தி நான் உங்களின் சார்பாக நான் அவருக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏன் என்று கேட்டால், இன்றைக்கு நம்முடைய சோழிங்கநல்லூர் பகுதியில் அதிகப்படியான மாற்றுத்திறனாளிகள், குறிப்பாக கண்ணகி நகர், பெரும்பாக்கம், செம்மஞ்சேரி, மயிலை பாலாஜி நகர் போன்ற பகுதிகளில் அதிகப்படியான மக்கள் வாழ்கின்ற பகுதியிலும் மாற்றுத்திறனாளிகளுடைய குடும்பங்கள் வசித்து வருகின்றார்கள். அவர்களின் சார்பில் இன்றைக்கு உள்ளாட்சி பிரதிநிதியாக தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் ஒரு மக்கள் பிரதிநிதியாக ஆக வேண்டும், ஒரு அரசியல் இயக்கத்தில் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு அரசியல் இயக்கத்தில் தன்னோடு சக மனிதர்களோடு போட்டியிட்டு வெற்றி பெற முடியாமல் தன்னால் வாழ்நாள் முழுவதும் என்னுடைய அவர்களுடைய எண்ணங்கள் நிறைவேற்ற முடியாத தங்களை இழந்தவர்கள் எல்லாம் இன்றைக்கு இருந்து கொண்டிருப்பதை நாம் நன்கு அறிவோம். ஒரு மக்கள் பிரதிநிதியாக ஆவது என்பது அவ்வளவு சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல. மிகப்பெரிய கடுமையான போட்டிகளுக்கு இடையே அந்த போட்டிகளை நிலவுகின்ற வகையில் இந்த உள்ளாட்சி பிரதிநிதிகள் வளர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருக்கு எப்படி இந்த சிந்தனைகள் வந்தது, இந்த சிந்தனையை எப்படி தன்னுடைய எண்ணத்தில் உருவாக்கப்பட்டு அந்த எண்ணம் இன்றைக்கு வடிவமைக்கப்பட்டு தமிழ்நாட்டில் மூவாயிரம் பேர் ஒரே நேரத்தில் ஒரு உள்ளாட்சி பிரதிநிதிகளாக பொறுப்பை ஏற்கின்ற ஒரு நல்லாட்சி நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களால் நடத்தி கொண்டிருக்கிறது என்று பெருமையோடு நாம் சொல்லலாம். இன்றைக்கு மாவட்ட கவுன்சிலராக நம்முடைய மான்குமார் அவர்கள் பெருமையோடு நான் மூன்று வருகை பதிவேட்டிலும் நான் தீர்மானத்திலும் அதற்கான நிதிகளை ஒதுக்குவதிலும் நான் கையெழுத்திட்டது என்னுடைய வாழ்நாளில் மிகப்பெரிய எனக்கு கிடைத்த பாக்கியம் என்று பெருமையோடு சொன்னார். அதே போன்ற ஒன்றியத்தினுடைய கவுன்சிலராக இங்கே பொறுப்பேற்று இந்த ஒன்றியத்தில் ஒரு உறுப்பினராக உள்ளே, அதுவும் புனித தோமையார் மலை ஒன்றியம் என்பது தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு ஒன்றியங்களில் ஒரு ஒன்றியமாக இருக்கின்ற அந்த ஒன்றியத்தில் இன்றைக்கு ஒரு உறுப்பினராக சென்றிருப்பது என்பது நம்முடைய முரளிக்கு கிடைத்த வாய்ப்பு. முரளிக்கும் நான் இந்த நேரத்திலே வாழ்த்துக்களை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அதேபோல நாம் நின்று கொண்டிருக்கின்ற பெரும்பாக்கம் ஊராட்சியினுடைய உறுப்பினர் நம்முடைய அன்பு சகோதரர் அவர்கள் பேர் என்ன?
பெருமாள் பெருமாள் அவர்களுக்கும் இந்த வாய்ப்பை இந்த பெரும்பாக்கம் ஊராட்சியினுடைய தலைவராக பொறுப்பேற்றிருக்கின்ற நம்முடைய சுகாசினி அவர்களும் இங்கே ஒரு வார்டு உறுப்பினராக பொறுப்பேற்று அவரோடு சேர்ந்து பணியாற்றுவதற்கு வாய்ப்பை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் உருவாக்கி தந்திருக்கின்றார். அவருக்கும் இந்த நேரத்திலே நான் வாழ்த்துக்களை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இது போல எண்ணற்ற நம்முடைய மக்கள் பிரதிநிதியாக வருகை தந்திருக்கின்ற ஐயா வந்து பெரியவர், அவரும் ஒரு உறுப்பினராக வருகை தந்திருக்கின்றார். அதனால எண்ணற்ற உறுப்பினர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை நான் கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். நம்முடைய இந்த உங்களுடைய சங்கத்தினுடைய பொதுச் செயலாளராக இருந்து கொண்டிருக்கின்ற தீபக் அவர்கள் உங்களுடைய கரத்தை வலுப்படுத்துகின்றவங்க, உங்களுடைய எண்ணங்களை எடுத்து செல்லுகின்ற வகையில் ஒரு தூதுவராக இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரால் இன்றைக்கு ஒரு அங்கீகரிக்கப்பட்டவராக இன்றைக்கு தீபக் அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார். துணை முதலமைச்சரை உடனடியாக தொடர்பு கொள்ளணுமா? உடனடியாக தீபக் போகணும்னா உடனடியாக துணை முதலமைச்சர் உடனடியாக அவரை தொடர்பு கொள்ளுகின்ற வகையிலும் அவரை நேரடியாக சந்திக்க வேண்டும் என்று சொன்னாலும் அவர்களை சார்ந்திருக்கின்ற மாற்றுத்திறனாளிகள் சந்திக்க வேண்டும் என்றாலும் உடனடியாக அவர்களுக்கான நேரத்தை ஒதுக்கி அவர்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி கொண்டு தந்து கொண்டிருக்கின்ற திராவிட மாடல் ஆட்சிக்கு சொந்தம் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தளபதி அவர்களுக்கு இந்த பெருமை, துணை முதலமைச்சருக்கு பெருமை. நாம் சார்ந்திருக்கின்ற சென்னை தெற்கு மாவட்டம், குறிப்பாக மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் இந்த பகுதியினுடைய அமைச்சராக நமக்கெல்லாம் பெருமையோடு நம்முடைய மான்குமார்லாம் போய் எனக்கு இது மாதிரி பொறுப்பு கிடைச்சிருந்தோம், அவர் உள்ளமோடு வாழ்த்துக்களை கூறி அனுப்பியிருக்கின்றார். ஒரு நல்ல மனிதர். அது போன்ற அரசியலில் ஒரு நல் நல்ல ஒரு மனிதர்களை நாம் கிடைப்பதற்கு அரிது. ஆகவே நமக்கு கிடைத்திருக்கின்ற அமைச்சரும் அதே போன்று உங்களுக்கெல்லாம் நியமன பொறுப்புகளை நம்முடைய மாவட்ட ஆட்சியாளர் உங்களுக்கு ஒதுக்கி தந்திருக்கின்ற அந்த மாவட்ட ஆட்சியாளருக்கும், குறிப்பாக இந்த பகுதியில் இருக்கின்ற அனைத்து உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கும், குறிப்பாக சேர்மன் போன்ற மாவட்ட சேர்மன் போன்ற அனைவருக்குமே இந்த நேரத்தில் நன்றியை சொல்லுகின்றேன். இதற்கு பேருதவியாக இருந்தவர்களுக்கும் நன்றி. ஆனால் இருந்தாலும் கூட இந்த உள்ளாட்சி பிரதிநிதியில் நீங்கள் என்னெல்லாம் தேவைகள் இருக்கு, இப்ப பெரும்பாக்கம் ஊராட்சினா பெரும்பாக்கம் ஊராட்சியில என்ன தேவைகள் இருக்கு, குறிப்பாக மாற்றுத்திறனாளிகளுக்கான தேவைகளை உள்ளாட்சி அமைப்பின் மூலமாகவும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சேர்க்கின்ற வகையில் உங்களுடைய செயல்பாடுகள் அமைய வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏதோ அங்க நமக்கு கிடைத்த வாய்ப்பை நேரத்தை பயன்படுத்தி கொள்ளாமல் ஏதோ நம்ம போனோமா கையெழுத்து போட்டோமா வந்தோமான்னு இல்லாம, இல்லை ஏதாவது ஒரு தேவையற்ற கேள்வியை கேட்டு தேவையற்ற ஒரு விவாதங்களுக்கு எடுத்து செல்வதை விட நம் பகுதி மக்களுடைய கோரிக்கையை நூறு சதவீதம் முரளி சொன்னா நூறு சதவீதம் சரியா இருக்கும்பா, அவர் சொல்றத காது குத்து கேளுங்கப்பா.
இல்ல மான்குமார் சொன்னாரா, மான்குமார் சொன்னா அது கரெக்டா இருக்கும், அதை காது குத்து அதிகாரிகள் நிறைவேற்றுகின்ற வகையில் மக்கள் பிரதிநிதியாக தலைமையேற்றிருக்கின்றவர்கள் நிறைவேற்றுகின்ற வகையில் உங்களுடைய கோரிக்கைகள் இருக்க வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கோரிக்கையின் மூலமாகவும் அன்போடும் பண்போடும் தான் நம்முடைய பணிகளை செய்து முடிக்க முடியும். ஏதோ விவாதத்தில் கோவப்பட்டு இன்றைக்கு சொன்னார், முதல் மாடியில் இருக்க என்னால போக முடியலன்னு அவர் அந்த வாய்ப்பை அவர் தவறிவிட்டார் என்று கூட நாம் அதை அந்த வருத்தத்தில் தான் நம்முடைய தீபக் சார் சொல்றார். நம்முடைய குரல் அங்கு ஒலிப்பதற்காக தான் இவ்வளவு பெரிய வாய்ப்பை கொடுத்திருக்கின்றார். அந்த வாய்ப்பை நீங்கள் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள உங்களின் சார்பாக இவ்வளவு பேரும் பெருமைக்குரியவர்களாக இருப்பார்கள், இவ்வளவு பேரும் தகுதி உடைந்தவர்களாக இருப்பார்கள், இவ்வளவு பேரும் உங்களை போன்ற மக்கள் பிரதிநிதியாக ஆகக்கூடியவர்கள் இருந்தாலும் உங்களின் சார்பாக உங்களை தேர்ந்தெடுத்திருக்கின்றார்கள். நீங்கள் அவருக்கு என்றைக்கும் அவர்களுடைய செயல்பாட்டிற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டு, இங்க நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் மூலமாக இங்க குடியிருப்புகளை வழங்குகின்ற வகையிலும் அந்த ஆணைகளையும் வழங்க இன்றைக்கு ஒரு வாய்ப்பினை தந்திருக்கின்றார்கள். அந்த நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தினுடைய அமைச்சர் அண்ணன் தாமோ அன்பரசன் அவர்களுக்கும் சம்பந்தப்பட்ட மேலாண்மை இயக்குநருக்கும் இங்கே இருக்கின்ற செயற்பொறியாளர் உள்ளிட்ட அனைத்து அதிகாரிகளுக்கும் உங்களின் சார்பாகவும் என் சார்பாகவும் அவர்களுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். தொடர்ந்து நாம் போராட வேண்டிய காலகட்டத்தில் இருந்து நாம் தேவைகளை பூர்த்தி செய்கின்ற அரசாக நம்முடைய அரசு இருந்து கொண்டிருக்கிறது என்பதை அனைத்து தரப்பு மக்களும் ஏற்றுக்கொள்கின்ற ஒரு அரசாகவும் அனைத்தும் நாம் எண்ணங்களை நீண்ட நாட்கள் கனவுகளை நிறைவேற்றி தந்து கொண்டிருக்கின்ற அரசாக நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இருந்து கொண்டிருக்கின்றார். குறிப்பாக மாற்றுத்திறனாளிகள் போராடி பெற வேண்டிய வேலை இனி இல்லை இந்த திராவிட மாடல் ஆட்சியில் என்பதற்கு இது போன்ற பல பணிகள் சாதனை சான்று அறுபத்தி நான்கு தீர்மானங்கள் அறுபத்தி நான்கு அரசாணைகள் வெளியிடப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் சாதாரணமான வேலை இல்லை. ஆகவே உங்களுடைய வாய்ப்புகளுக்கு நம்முடைய மிகப்பெரிய இலக்கை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றவர்களுக்கு உந்து சக்தியாக இருந்து கொண்டிருக்கின்ற அரசுக்கு நாம் எப்பொழுதும் நன்றி கடனாக நாம் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இன்றைக்கு வாக்கு என்பது நம்முடைய உரிமை, நாம் வாக்களிப்பது என்பது நம்முடைய கடமை. இந்த கடமை எஸ் ஐ ஆர் மூலமாக நீங்கள் உங்களுடைய பெயர்களை பதிவு செய்து விட்டீர்களா என்பதை நீங்கள் உங்களோடு உங்களை நீங்கள் சரிபார்த்துக் கொள்ள வேண்டும். உங்களை சார்ந்தவர்கள், உங்களுடைய உற்றார் உறவினர், உங்களுடைய நண்பர்கள், உங்களுக்கு அங்கு அறிமுகமானவர்கள் எல்லாம் இந்த எஸ் ஐ ஆர் படிவத்தின் மூலமாக பூர்த்தி செய்து விட்டோமா? எத்தனை பேர் இந்த எஸ் ஐ ஆர் ஃபார்ம்ல நீங்க கையெழுத்து போட்டு அந்தந்த பகுதியில் இருக்கின்றவங்க வழங்கி இருக்கிறீங்க? எவ்வளவு பேர் கொடுத்துருக்கீங்க? இந்த எஸ் ஐ ஆர் படிவம் என்பது உங்களை நம்முடைய தேர்தல் ஆணையத்தில் வாக்காளர்களாக புதுப்பிக்கின்ற ஒரு பணியினை இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. அதன் மூலமாக இங்க கொஞ்சம் பேர் தான் நீங்க கை தூக்கி இருக்கீங்க. இப்ப மீதி பேருடைய நிலை என்ன? குடும்பங்கள் பண்ணாங்கன்னா இங்க வந்திருக்கிறவங்க எல்லாருமே இப்ப பண்ணிருக்கணும்ல வாக்க.
தமிழ்நாட்டில் முதலமைச்சர், நான் என்ன சொல்றேன், தமிழ்நாட்டில் இவங்க எல்லாருமே வாக்காளர்களாக எங்கோ ஒரு இடத்துல இருப்பாங்க. ஒண்ணு இங்க இருக்கலாம், சித்தாலப்பாக்கத்துல இருக்கலாம், இல்ல அச்சரப்பாக்கத்துல இருக்கலாம், மதுராந்தகத்துல இருக்கலாம், எங்கேயோ ஒரு இடத்துல இருப்பாங்க. அங்க எஸ்ஐஆர் உடைய படிவத்தை நீங்கள் இன்னும் நாலாம் தேதி வரைக்கும் இருக்கு, அது வரைக்கும் கூட தேவையில்ல, ஒரு ஒன்னாம் தேதி வரைக்கும் நீங்க ரெண்டாம் தேதி வரைக்கும் ஒரு கட் ஆஃப் வச்சுக்கின்னு உங்களை சார்ந்தவர்களுக்கு உதவி பண்ணி அந்த எஸ்ஐஆர் படிவத்தை நீங்கள் நிச்சயமாக பூர்த்தி செய்து அந்த படிவங்களை ஆன்லைன்ல போடலாம். இல்ல உங்களுக்கு அந்த பிஎல்ஓக்கள் யாரு இருக்காங்களோ அவங்களுக்கு போன் பண்ணா வரலாம். இல்ல அங்கீகரிக்கப்பட்ட கட்சியினுடைய பிஎல்ஏ டூக்கள் இருக்காங்க, திமுக இருக்காங்க இந்த பகுதியில, அவங்க கிட்ட நீங்க அணுகுனாலும் உங்களுக்கு அனைத்து உதவிகளும் செய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள் என்று இதை அன்பு வேண்டுகோளாகவும் நீங்க வாக்காளர்களாக உங்களை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும் எஸ்ஐஆர் படிவத்தின் மூலமாக அன்போடு கேட்டு உங்களுடைய தேவைகள் அனைத்தும் பெரும்பாக்கம் ஊராட்சியில் இன்றைக்கு அனைத்து பணிகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக அது பேருந்து வசதியாக இருந்தாலும் இன்றைக்கு சாய்தளத்தோடு பேருந்து வசதி வெளிநாட்டில தான் நாங்க பார்க்க முடியும். அந்த சாய்தளத்தோடு பேருந்து வசதி என்பது வெளிநாட்டில தான் பார்க்க முடியும். அப்படியே இறங்கும் இல்லையோ அந்த படி, அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா இறங்கும். எப்படி உலக நாடு எப்படியோ வளர்ந்துருக்குதுன்னு நினைப்போம். இன்றைக்கு தமிழ்நாட்டுல அதுவும் குறிப்பா பெரும்பாக்கத்துல ஓடுற புதிய வாகனங்கள் எல்லாமே சாய்தள பேருந்துகளாக இன்றைக்கு நமக்கு உருவாக்கி தந்திருக்கின்றார் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். இதெல்லாம் மறந்துடக்கூடாது. இதெல்லாம் ஒரு ஒரு செய்திகளாக எடுத்து செல்ல வேண்டும். நம்ம விளம்பரத்துக்காக அல்ல, மக்களுக்கு நாம் நினைவூட்ட வேண்டிய இடத்துல இருக்கின்றோம். ஒருவருக்கு செய்தால் அவருக்கு நன்றி சொல்ல வேண்டிய இடத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். நன்றி மறவாதவர்கள் நாம். அதனாலதான் இதெல்லாம் சொல்ல வேண்டிய. இன்னைக்கு பெரும்பாக்கத்தில் ஒரு மிகப்பெரிய மருத்துவமனை இன்னும் ஒரு சில நாட்களில் அந்த மருத்துவமனை ஜனவரி கிட்டத்தட்ட ஜனவரியில டிசம்பர் ரெண்டு ஜனவரியில திறக்க உள்ளார்கள். அது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இங்க இருக்கின்ற ஒரு லட்சம் மக்கள் வாழ்கின்ற இந்த அடர்த்தியான பகுதியில் இங்கே அந்த மருத்துவமனை அனைத்து வசதி வாய்ப்புகளும் இருபத்தி நான்கு மணி நேரம் இயங்கக்கூடிய ஒரு மருத்துவமனையாக இங்கே இங்கே உருவாக்கப்பட்டு அதற்காக இன்னைக்கு முதலமைச்சர் அவர்களுடைய திருக்கரங்களால் திறந்து வைப்பதற்கு நம்முடைய மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அதற்கான பணிகளை மேற்கொண்டிருக்கின்றார். ஆகவே இப்படி எண்ணற்ற செய்திகள், குடிநீராக இருக்கட்டும், இந்த பகுதியில் பூங்காக்களாக இருக்கட்டும், சாலை வசதிகளாக இருக்கட்டும், மழைநீர் கால்வாய்களாக இருக்கட்டும், பாதாள சாக்கடை பிரச்சனைகளாக இருக்கட்டும், விளையாட்டு வீரர்களுக்கான பணிகளாக இருக்கட்டும், இங்கு இருக்கின்ற மேற்படிப்பு படிக்கின்றவர்களாக இருக்கட்டும், அனைத்து நிலையிலும் இந்த இடத்திலேயே உருவாக்கப்பட்டு இன்றைக்கு புதியதாக சமுதாய நலக்கூடங்களை புதுப்பிக்கின்ற பணியாக இருந்தாலும் அனைத்து பணிகளும் இந்த பகுதி மக்களுக்காக இன்றைக்கு எண்ணற்ற திட்டங்களை தீட்டப்பட்டு பழைய வீடுகள் எல்லாம் இன்றைக்கு புதுப்பிக்கின்ற பணிகள் நடைபெறுகின்றது. இதெல்லாம் வரலாற்றில் இந்த பெரும்பாக்கம் இந்த நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தினுடைய குடியிருக்கின்ற மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றி தந்த தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருக்கு உங்களின் சார்பாக என் சார்பாகவும் நன்றி கூறி இந்த ஆறாவது ஆண்டு நம்முடைய இந்த விழாவினை சிறப்பித்து தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய தீபக் சார் அவர்களுக்கும் முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய தம்பி மான்குமார் உள்ளிட்ட ஒட்டுமொத்த இந்த மாற்றுத்திறனாளி சமூகத்திற்காக போராளிகளாக இருக்கின்ற நல் உள்ளங்கள் படைத்த மேடையில் விட்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியையும் வாழ்த்தையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.